சர்வமும் சந்தோஷம் தாயே. உங்களை அன்புடன் வஸ்தக்கின் வரவே தாங்கிடும். அபுட் இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் பதினேழு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், தத் இன்றைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். துவாதஸ் பஞ்சாங்கம் செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஒரு புதன்கிழமை, ஆவணி கிருஷ்ண பக்ஷம் கிசிப்பு ஏகாதசி திதி இன்று இரவு பதினொன்று மணி முப்பத்து ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு துவாதசி திதி தொடங்கும். நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி இருபத்து ஆறு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு பூசம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் பதினெட்டு ஆம் தேதி காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை நீடிக்கும். யோகம் பரிக யோகம் இன்று இரவு பத்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு சிவயோகம் தொடங்கி செப்டம்பர் பதினெட்டு ஆம் தேதி இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை நீடிக்கும். கரணம் பவகரணம் இன்று காலை பதினொன்று மணி ஐம்பத்து ஏழு நிமிடங்கள் வரை நீடிக்கும். அதன் பிறகு பாலவ கரணம் இன்றிரவு பதினொன்று மணி நாற்பது நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு கௌலவ கரணம் தொடங்கும். அசுப காலம் சாசா ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி இருபத்து ஒரு நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்து இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை ஏழு மணி நாற்பத்து எட்டு நிமிடங்கள் முதல் ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை இருக்கும். குளிகை காலம் காலை பத்து மணி ஐம்பது நிமிஷங்கள் முதல் பன்னிரண்டு மணி இருபத்து ஒரு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை பதினொன்று மணி ஐம்பத்து ஏழு நிமிடங்கள் முதல் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்து ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கும். வர்ஜ்யம் காலம் மதியம் மிசம்பரிஷம் எமஜியம் இரண்டு மணி இருபத்து எட்டு நிமிடங்கள் முதல் நான்கு மணி நான்கு நிமிடங்கள் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி நாற்பத்து ஒரு நிமிடம் முதல் ஐந்து மணி இருபத்து ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கும். அமிர்த காலம் இரவு பன்னிரண்டு மணி ஆறு நிமிடங்கள் முதல் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் இல்லை. ஆனந்தாதி யோகம் தே கத யோகம் இன்று காலை ஆறு மணி இருபத்து ஆறு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு மாதங்க யோகம் பிரபாவியாக இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரனின் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி பதினேழு நிமிடங்களிலும் சூரியாஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்து நான்கு நிமிடங்களிலும் நிகழும். சந்திரோதயம் இன்று இரவு ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களிலும் சந்திராஸ்தமனம் மதியம் மூன்று மணி நாற்பத்து ஆறு நிமிடங்களிலும் நிகழும். சூரியன் இன்று முதல் கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் கடக ராசியில் சஞ்சரிப்பார்.
பண்டிகைகள் மற்றும் விரதங்கள்: விஸ்வகர்மா ஜெயந்தி, கன்னி சங்கராந்தி, இந்திரா ஏகாதசி. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஐந்து. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமை. புதிய வாய்ப்புகள் தரிசனம் செய்து வருகிறது. அவற்றை கவனமாக சுட்டிக்காட்டி தயக்கமின்றி அணுகுங்கள். உங்கள் யோசனைகள் ஓப்பன் ஆஃப் மனதுடன் பங்கு பெற வேண்டும். குறிப்பாக பணியாளர்கள் மற்றும் குடும்பத்தினரிடம் ஒரு நேர்மையான உரையாடலும் பழங்கால குழப்பங்களை குணப்படுத்தலாம். அடுத்த சில நாட்களுக்கு உங்கள் பயணத் திட்டங்களில் பிறர் அல்லது அண்டை வீட்டு பிரச்சனை காரணமாக சிறிய தாமதம் தன்மையாக இருக்கலாம். மேலும் வீட்டு பழுது பார்த்தல் அல்லது திடீர் பழுது பிரச்சனைக்கு நேரடியாக கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கலாம். நிதி விஷயங்களில் இன்று பார்த்து நடப்பது சிறந்தது. கட்டணங்கள் தாமதமடையவோ எதிர்பாராத செலவுகள் எழுவதோ ஊக்காந்தல் உள்ளது என்பதால் சிக்கியது போல் செலவுகளை ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள். ஓர் இசை நிகழ்ச்சி அல்லது சின்ன மேடை பயணமே மனதை புதுப்பித்து புதுமையான உற்சாகத்தை கொடுக்கலாம். அகஸ்தேத்தும் அத்தகைய சிறு ஓய்வு உங்களுக்கு தேவையான சக்தியை தரும். ஆலோசகர் அல்லது தாய் போன்ற மதிப்பாளர் ஒருவருடன் பேசுவதால் சில நேரங்களில் உங்களுக்கு சிக்கல் தோன்றலாம். ஆனால் அவை முக்கியமான விளக்கங்களையும் தீர்மானங்களையும் வரவேற்கும் வாய்ப்பாக இருக்கும். சட்ட மற்றும் நிதி உடன்படிக்கைகள் இப்பொழுது புரிந்துணர்வுடனும் கவனமுடனும் செய்வதற்கான சிறந்த காலமாகும். ஏனென்றால் உங்கள் கடைசி கணக்கு பார்வை இப்பொழுது தெளிவாக இருக்கும். கூடுதல் வருமானம் சம்பாதிக்க புதிய வழிகளை ஆராய்வதே புத்துணர்ச்சி தரும். சிறுமர் சிறு முயற்சிகளும் நல்ல பலனை தரலாம். மக்களுடன் திறந்த வசையாக கலந்துரையாடுதல் உங்களுக்கு பலன் தரும். ஆனால் பணம் சம்பந்தப்பட்ட பதில்கள் சில நேரங்களில் உங்களை பயப்பட செய்யலாம். அதற்கு டெய்பயமாக உங்கள் எதிர்பார்ப்புகளை மிக குறைவாக வைத்திருங்கள். அது தேவையற்ற ஏமாத்தலிலிருந்து சேச காப்பாற்றும். அக்கனுடைய நாளில் எந்த பெரிய முடிவையும் செட்டப்பாம் எடுப்பதற்கு முன் உங்களை அமைதியாக வைத்துக்கொண்டு ஒவ்வொரு படியையும் தர்க்க ரீதியாக ஆராய்ந்து செயல்படுங்கள். இந்த நடைமுறை உங்களை எதிர்காலத்தில் வலுவான நிலையில் நிறுத்துவதோடு மட்டுமல்லாமல் புதிய பணவரவு வாய்ப்புகளையும் திறக்கக்கூடும். உங்கள் நிதி நிலையை தெளிவாக மதிப்பீடு செய்யுங்கள். விருப்பத்திற்கு ஏற்ப அதிகம் செலவழிப்பது குடும்பத்தின் பொருளாதார சமநிலையை பாதிக்கக்கூடும் என்பதால் கட்டுப்பாடு அவசியம். பணம் தொடர்பான தீர்மானங்களில் பொறுமையையும் ஆழ்ந்த சிந்தனையையும் கடைபிடித்து உறவினர்களின் கருத்துக்களையும் கவனத்தில் கொள்ளுங்கள். ஏனெனில் அவர்கள் கூறும் சிறிய ஆலோசனைகளும் உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்கும். இன்று உணர்ச்சிகளை அடக்கி வைத்திருக்க சற்று கடினமாக இருந்தாலும் உங்கள் அசாதாரணமான நடத்தை சுற்றியுள்ளவர்களை குழப்பத்துக்கு உள்ளாக்கலாம். அதனால் உங்களும் சோர்வை உணர வாய்ப்பு உள்ளது. நினைவில் கொள்ளுங்கள், பணம் வீணாக செலவிடப்படும் போது அதன் மதிப்பு குறையும். ஆனால் சரியான இடத்தில் சரியான நேரத்தில் பயன்படுத்தினால் அது பெரும் பலன் தரும். இன்றைய அனுபவம் உங்களுக்கு இந்த உண்மையை ஆழமாக உணர வைக்கும். இன்று உங்கள் எண்ணங்களை மற்றவர்களுக்கு இவ்வலுக்கட்டாயமாக திணிக்காமல் நிதானமாகவும் புரிதலுடனும் முன்னேறுவது முக்கியம். இல்லையெனில் ஒரு சிறிய தவறே உறவுகளையும் திட்டங்களையும் சிக்கலாக்கக்கூடும். உங்களுக்கு பெரிதும் நெருக்கமானவர்கள் இன்று உங்கள் நம்பிக்கையையும் ஆதரவையும் எதிர்பார்க்கிறார்கள். நபர்சி சிறிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதன் மூலம் கூட அவர்கள் மனதில் பெரும் மகிழ்ச்சி ஏற்படும். குறிப்பாக தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையில் இருப்பவர்கள் தங்கள் திறமையை வெளிப்படுத்த சரியான தருணத்தில் உள்ளனர். சரியான நேரத்தில் கொடுக்கப்படும் எளிய தீர்வு கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். வெற்றியை அடைய உற்சாகம் மட்டுமல்ல, கவனக்குறைவில்லா உழைப்பும் அவசியம். சிதறிய ஆற்றல் உங்களை பின்தள்ளிவிடும். இன்று தனிமையை விரும்பும் மனநிலை அதிகமாக இருக்கலாம். அமைதியான சூழலில் சில நேரம் செலவிட்டால் மனதிற்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். திருமண வாழ்வில் அமைதியும் நிம்மதியும் நிலைத்து இருக்கும். முந்தைய காலத்தில் சிக்கியிருந்த பணம் திரும்ப வரும் வாய்ப்பும் உண்டு. மேலும் செல்வாக்கு மிக்க நபர்கள் அல்லது அரசியல் ஆதரவும் கிடைக்கக்கூடும். உங்கள் தன்னம்பிக்கை போட்டியாளர்களை கடந்து நிற்கும். குழந்தைகளுக்கு போட்டி அல்லது திறமையை வெளிப்படுத்தும் புதிய சந்தர்ப்பம் கிடைக்கலாம். இதற்கிடையில் பழைய சிக்கல்களை ஆழமாக ஆராய்ந்து எதிர்கால பாதை தெளிவாக அமைய வேண்டிய மாற்றங்களை சிந்திக்க செய்வது உங்களுக்கு நல்ல பலன் தரும். இன்று உங்களை முன்னேற்றத்திலிருந்து தடுத்து வைக்கும் காரணங்களை தெளிவாக உணர்ந்து அவற்றை நீக்கும் சரியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். ஏனெனில் உங்கள் வெற்றியின் அடித்தளம் உங்கள் முடிவெடுக்கும் திறனிலேயே உள்ளது. ஒவ்வொரு தீர்மானத்திலும் தெளிவும் பொறுமையும் வழிகாட்டியாக இருக்கட்டும். வெளிநாட்டுக்கு சம்பந்தப்பட்ட பணிகளில் முழு கவனத்தை செலுத்தி உங்கள் செயல் பரப்பை விரிவுபடுத்த முயற்சிப்பது நன்மை தரும். உறவுகளில் உள்ள கவலைகள் படிப்படியாக விலகும் நிலையிலிருந்தாலும் முக்கியமான பணிகளை தள்ளி போடாதீர்கள். இல்லையெனில் பெரும் இலக்குகள் கைமாறிச் செல்லவும் நிதி சிரமங்களும் உருவாகவும் வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல் நலத்திற்கு சிறப்பு கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் அவர்களது உடல்நிலை சிக்கலாக கூடும். ஒஸ்தி காதல் வாழ்க்கையிலும் பயண பண திட்டங்களிலும் சிறிய தடைகள் வந்தாலும் அவை தற்காலிகமானவை மட்டுமே. இந்நேரத்தில் உங்கள் துணையின் குடும்பத்திற்கு உங்களது உணர்ச்சி பூர்வமான ஆதரவும் சில சமயங்களில் நிதி உதவியும் தேவைப்படலாம். மற்றவர்களுடன் உரையாடும் போது உண்மையையும் திறந்த மனதையும் முன்னிலைப்படுத்தி பேசுவதை விட கேட்கும் பழக்கத்தை வலுப்படுத்துங்கள். ஒரு சிறப்பு நபருடன் கலை நிகழ்ச்சி அல்லது கண்காட்சிக்கு செல்வது மன அழுத்தத்தை குறைத்து புத்துணர்ச்சி அளிக்கும். இன்று குடும்பத்தாருடனும் உறவினர்களுடனும் கூடுதலாக நேரம் செலவிடும் விருப்பம் உங்களுக்குள் அதிகரிக்கும். இன்று கந்த உங்கள் இந்த உங்கள் இதயத்தினர் சொற்களை கவனமாக கேட்பது மிக முக்கியம். ஏனெனில் உங்கள் முடிவுகள் உங்களை இடையில் உங்கள் துணையையும் பாதிக்கக்கூடியவை. இந்நேரத்தில் உங்கள் மனம் பெரும்பாலும் பணம் மற்றும் நிதி சிந்தனைகளில் மூழ்கியிருப்பதால் உறவுகள் மற்றும் காதலுக்கு தேவையான நேரத்தை ஒதுக்க முடியாமல் இருக்கிறீர்கள். பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கம் நல்லதே, ஆனால் அதை அன்பும் நெருக்கமும் நிறைந்த தருணங்களுடன் சமநிலைப்படுத்தினால் மட்டுமே வாழ்க்கையின் உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியும். உங்கள் காதல் சிந்தனைகள் எதிர்பார்ப்புகளை மீறக்கூடியதால அவற்றை வெளிப்படையாக வாழ அனுமதித்து உறவுக்கு ஆழமான பந்தத்தை உருவாக்கும் வாய்ப்பை தருங்கள். உங்களுடைய கவர்ச்சியை நீடிக்க சூழ்நிலையும் துணையின் உணர்ச்சிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். தொழில் வாழ்க்கையில் சிறிய தடைகள் தோன்றக்கூடும். அதனால் செலவுகளை கட்டுப்படுத்தி வரவு செலவு திட்டத்தை சமநிலைப்படுத்துவது அவசியம். எதிர்கால நிதி முன்னேற்றத்திற்காக வங்கி நிபுணர் அல்லது நிதி ஆலோசகரிடம் கருத்து கேட்டு எளிய வழிகளில் தன் நிறைவை நோக்கிச் செல்லுங்கள். உங்கள் மனநிலைக்கும் தன்னம்பிக்கைக்கும் புதுமையை தர ஒரு புதிய தோற்றத்தை முயற்சிக்கவும், சிகை அலங்காரத்தை மாற்றிக்கொள்ளவும், உங்களுக்காக சில நேரம் ஒதுக்கவும். இந்த சிறிய மாற்றம் உங்கள் மனவலிமையையும் கவர்ச்சியையும் மேலும் உயர்த்தும். இன்று நீண்ட கால திட்டங்களை அமைக்க மிகச் சரியான தருணம். ஏனெனில் உங்கள் பார்வையில் ஏற்படும் சிறிய மாற்றமே கூட புதிய ஆற்றலை தருவதோடு முற்றிலும் வேறு திசையில் உங்களை முன்னேற்றக்கூடும். வரவு செலவு திட்டம், முதலீடுகள் மற்றும் புதிய தொழில் தொடக்கங்கள் ஆகியவற்றில் நட்சத்திரங்கள் சாதகமாக உள்ளதால் நல்ல வணிக யோசனைகளை சிந்திப்பதில் மட்டும் நிற்காமல் அவற்றை செயல்படுத்தக்கூடிய உறுதியான திட்டங்களாக மாற்றுங்கள். இன்று உங்கள் நிதி சிந்தனை மிகத் தெளிவாக இருக்கும். அதனால் புதிய வாய்ப்புகள் குறித்தும் திட்டங்களுக்குமான முடிவுகளிலும் நம்பிக்கையுடன் செயல்பட முடியும். இருப்பினும் தொடர்ந்து குவியும் மன அழுத்தம் உடல் நலத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்பதை கவனத்தில் கொண்டு வேலைக்கும் ஆரோக்கியத்திற்கும் இடையில் சமநிலையை பேணுவது அவசியம். அனுபவமின்மையை பலவீனமாக எண்ணாமல் இலக்கை அடையும் வரை விடாமுயற்சி செய்யுங்கள். பணியிடத்தில் சக ஊழியர்களின் கருத்துக்களையும் மதிப்புடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் அவர்களின் ஒத்துழைப்பும் புரிதலும் உங்கள் திட்டத்தை இன்னும் சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் உருவாக்கும் முக்கிய காரணியாகும். இன்றைக்கு பணியிடத்தில் போட்டி அதிகமாக இருக்கும் என்பதால் எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் செயல்படுவது மிக முக்கியம். யாரோ ஒருவர் உங்களை உங்கள் இலக்கிலிருந்து திசை திருப்ப முயற்சி செய்யக்கூடும். அலுவலக சூழலில் கவனம் சிதறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இது உற்பத்தி திறனை பாதிக்கக்கூடும். குறிப்பாக பணியிடத்தில் உருவாகக்கூடிய காதல் சாத்தியங்கள் உங்களை வேலையிலிருந்து விலக்கக்கூடும் என்பதால் தொழில்முறை அணுகுமுறையுடன் மீண்டும் கவனத்தை திருப்பிக் கொள்வது அவசியம். சக ஊழியர்களை சங்கடப்படுத்தக்கூடிய அல்லது கோபப்படுத்தக்கூடிய எந்த செயலையும் தவிர்த்து எளிமையான மற்றும் மரியாதையான தொடர்புகளை பேணுங்கள். ஒரு சிறிய கருத்து கூட உங்கள் மனதை குலைக்கக்கூடிய நேரம் இது என்பதால் நடக்க வேண்டியது நடந்தே தீரும் என்று உங்களுக்குள் நினைவூட்டிக் கொண்டு உங்கள் கவனம் முழுமையாக வேலையிலேயே இருக்கச் செய்வது சிறந்தது. ஆரோக்கியத்தின் தரப்பில் நல்ல பழக்கங்களை பின்பற்ற தயாராக இருக்கும் ஒருவரை உங்களுடன் சேர்த்து மனதுக்கும் உடலுக்கும் சமநிலையை அளிக்கவும் தேவையற்ற எதிர்மறை ஆற்றல் கொண்டவர்களிடமிருந்து விலகி இருக்கவும். இன்று உங்கள் சொற்களை மதிக்காமல் தங்கள் சுயநலத்திற்காக மட்டுமே செயல்படும் நபர்களிடமிருந்து தூரம் விலகி இருப்பது உங்களுக்கு தேவையான பாதுகாப்பை அளிக்கும். அதே நேரத்தில் உங்கள் உடல் நலத்திற்கும் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் ஆரோக்கியமே உண்மையான செல்வம். ஒரு சிறிய அலட்சியம் கூட பெரும் சிக்கல்களை உண்டாக்கக்கூடும்.